ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கே? இன்னைக்கு ஒரு ஜூஸ் ஒன்று பண்ணலாம், பண்ணி காமிக்கலாம். வெயில் நாளாக இருக்கு இல்லையா?
என்ன ஜூஸ் பாட்டி?
இது வந்து லெமன் ஜிஞ்சர் சர்பத். அப்போல்லாம் நாங்கள் சர்பத்துன்னு தான் சொல்லுவோம், இதை ஜூஸுன்னு சொல்லலாம். இதை நம்ம பண்ணி வச்சுட்டோன்னா அப்பப்போ தண்ணியில் கலந்து நம்ம குடிச்சிக்கலாம். அந்த வெயிலுக்கு போக வரை தண்ணியை குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதை எடுத்து குடிச்சோன்னா கொஞ்சம் ஒரு தெம்பாக இருக்கும். இஞ்சியும் இருக்கிறதுனால, எலுமிச்சம்பழம் சர்க்கரை இருக்கிறதுனால கொஞ்சம் வீக் ஆகாமல் இருக்கும் உடம்பு. அதனால சரி இது ஒன்று பண்ணி வைப்போம். வெயில்னால இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு குடிக்கலாம். இதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு 10 எலுமிச்சை பழத்துக்கு மேலே புழிஞ்சு ஜூஸாக எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காமிக்க இந்த சைஸ்க்கு நான் 10 எலுமிச்சை பழத்துக்கு மேலே ஒரு டம்ளர் கரெக்டாக ஒரு டம்ளர் ஃபுல்லாக வருது அந்த ஜூஸு. கொஞ்சம் சர்க்கரையும் உப்பும் போட்டு அது எப்படி ஜூஸு இந்த மாதிரி ஜூஸ் புழிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் சர்க்கரையும் உப்பும் அடியில் போட்டு இந்த ஜூஸ் வச்சுருக்கேன். இந்த மாதிரி இஞ்சி ஒரு 100 கிராம் இஞ்சிக்கு மேலே எடுத்துருக்கேன். இஞ்சி ஜூஸ் இந்த மாதிரி இஞ்சி அரைச்சி வடிகட்டி இது மாதிரி இஞ்சி ஜூஸ் வந்து இப்போ இதில் ஒரு டம்ளர்னா இது வந்து ஒரு கால் டம்ளர், அரை டம்ளர் வேண்டாம், அரைக்கு கொஞ்சம் குறைச்சி கால் டம்ளருக்கு கொஞ்சம் கூட அது மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இஞ்சி அரைச்சி ஜூஸ் எடுத்து தனித்தனியாக தான் ரெண்டுத்தையும் இப்போ வைக்கணும். அப்புறம் கலக்கும்போது சேர்த்து கலந்துக்கலாம். இஞ்சி ஜூஸ் இது தனியாக வச்சுருக்கேன், அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இது எலுமிச்சம்பழம் கொஞ்சம் உப்பு சர்க்கரை போட்டு புழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு நான் வந்து 2 டம்ளர் சர்க்கரை போட்டு அதே அளவு தண்ணியை வச்சு ஒரு பாகு மாதிரி வேண்டாம், சும்மா ஒரு நல்ல தளதளன்னு கொதிச்சா போதும். இந்த மாதிரி டம்ளரில் ஒரு 2 டம்ளர் சர்க்கரையும் இந்த டம்ளர் எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த டம்ளர் ஜூஸுக்கு நான் 2 டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கிறேன். சர்க்கரை எடுத்துட்டு இப்போ எப்படி இந்த ஜூஸ் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ இந்த டம்ளர்லேயே ஒரு 2 டம்ளர் சர்க்கரை போட்டுக்கிறேன். 2 டம்ளர் சர்க்கரைக்கு 2 டம்ளர் தண்ணி இது ஊற்றி அடுப்பில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா தள தள தளன்னு இப்போ குலாப் ஜாமுனுக்கெல்லாம் நம்ம கொதிக்க வைப்போம் இல்லையா, அது மாதிரி கொதிக்க வச்சா போதும். பாகம் ஆகிடக்கூடாது, கொதிக்க வைக்கணும் நல்லா. கொதிக்க வச்ச பிறகு இது கொதித்த பிறகு நல்லா ஆறின பிறகு இந்த சர்க்கரை தண்ணி ஆறின பிறகு இந்த இஞ்சி ஜூஸும் லெமன் புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அதில் கால் பங்கு எடுத்துட்டு முக்கால் பங்கு தண்ணி எடுத்துட்டு கலந்து அப்பப்போ குடிக்கலாம் அப்படியே. ஏன்னா சர்க்கரை பாகுங்கிறதுனால நம்ம கொஞ்சம் எடுத்துட்டு தண்ணி கலந்து குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் இது. நான் இப்போ வந்து இது அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கிறேன்.
இது யாராவது ஆற்றுக்கு திடீர்னு வந்துட்டா இந்த வெயில் நல்ல காஃபி டீலாம் கொடுக்கணும், இதை கொஞ்சம் கலந்து கொடுத்தா நல்லா இருக்கும். இப்போ தலைக்கிறது இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப இதுவாச்சுன்னா பாகு மாதிரி ஆகிடும். இது மாதிரி ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறின பிறகு தான் நம்ம அந்த ரெண்டு ஜூஸையும் இதில் கலக்கணும். அதுக்கான ஆறின பிறகு காமிக்கிறேன். திருப்பி இதை கலந்துட்டு காமிக்கிறேன். நல்லா ஆறி எடுத்து இப்போ இதில் கலக்கிறேன். எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன். சர்க்கரை உப்பு போட்டு, உப்பு சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். இதில் கலந்து விடலாம். நல்லா ஆற விட்டு தான் போடணும், இல்லாட்டா ஒரு கசப்பு வந்துடும். இந்த இஞ்சியை அலம்பிட்டு நல்லா தோல்லாம் சீவிட்டு அலம்பிட்டு அரைச்சிட்டு அதை வடிகட்டி இந்த இஞ்சி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழம் இஞ்சி ஜூஸ்க்கு எலுமிச்சம்பழ ஜூஸ் வந்து ஒரு டம்ளர், இஞ்சி சாறு இதை காமிக்கிறேன். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது, அதனால் நான் வந்து போடுறேன். இதை போடுறேன். இந்த அடியில் இந்த வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் விட்டுடலாம். இதை போடுவோம். அரை டம்ளர் போட்டிருக்கேன். இப்போ இது என்னென்னா இப்படி இருக்கு இல்லையா, இதை நம்ம வந்து ஒரு 2 பாட்டிலில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இது எப்படின்னா இந்த மாதிரி ஒரு கால் டம்ளர் எடுத்துட்டாக்க, கால் டம்ளர் இதை எடுத்துட்டோம்னா இதில் நீங்கள் ஃபுல்லாக விட்டுக்கலாம். ஜலம் விட்டுட்டு ஒரு டம்ளர் ஜூஸாக குடிச்சிடலாம். கால் டம்ளர் எடுத்துட்டேன்னா தண்ணி இது ஃபுல்லாக விட்டால் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் ஜூஸ் இதில் குடிக்கலாம். குடிச்சு பார்த்துட்டு சொல்றியா மகத்தி? இன்னொரு டம்ளர் எடுத்துக்கலாம். இஞ்சி சாறு இதுக்கு மேலே விடக்கூடாது. அரை டம்ளருக்கு மேலே இஞ்சி, ஏன்னா சில பேருக்கு இந்த அசிடிட்டிலாம் இருந்தால் ஒத்துக்காது. அதனால எல்லாமே அளவாக தான் இருக்கணும், கரெக்டாக தான் இருக்கணும். நீ வந்து குடிவா, குடிச்சு பாரு. இல்லைன்னா தண்ணி கம்மியாக கலக்கணும், பார்த்துக்கோ. பார்த்து சொல்லு.
செமையா இருக்கு பாட்டி.
சரியா இருக்கா?
ஆ, தண்ணி கரெக்டா இருக்கு.
இது ஆயிடுச்சு.
ம்.
இன்னும் கூட தண்ணி விடலாம் போல் இருக்கு.
ஆமா.
சர்க்கரை நன்னாவே தான் போட்டிருக்கேன், வேணும்னா தண்ணி விட்டுக்கலாம்.
ஆ.
இது வெறும் திரிப்பெல்லாம் இருக்குல்ல,
ம், எல்லாம் இருக்கு. தண்ணி இன்னும் கொஞ்சம் விட்டுருங்க.
தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட விட்டு குடிச்சாக்க, அதான் சொல்றேனே, கால் டம்ளர் எடுத்துட்டா அந்த ஒரு டம்ளர் ஃபுல்லாக நம்ம முக்கால் டம்ளருக்கு தண்ணி விட்டுருந்தோம்னா ஒரு டம்ளர் ஜூஸ் குடிக்கலாம். அவ்வளோலாம் இந்த ஜூஸ் நம்ம அரை அரை டம்ளராக குடிக்கலாம். ஏன்னா ஒரு டம்ளர் ஃபுல்லாக குடிக்க முடியாது லெமன் ஜூஸ் அட் அ டைமில்.
நான் குடிப்பேன்.
நீ குடிப்பியா? ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, எல்லாரும் இந்த ஜூஸை இந்த வெயில் நாளில் பண்ணி இந்த பாட்டிலில் எடுத்து வச்சிடணும். நான் எடுத்து வைக்க போகிறேன் இனிமேல் தான். வச்சு இது மாதிரி குடிங்க எல்லாரும். ஆற்றுல யார் வந்தாலும் கொடுக்கலாம். பாய்.
Bye bye.